வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் ஆபத்தான பாம்பன் ரயில் பாலத்தில் ரயில்வே ஊழியருக்கு நடந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக அப்டேட் ஆகுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் திகில் நிறைந்தாகவும் இருந்திருந்தால் உங்களோட நண்பர்களும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நாம் முன்பு சொன்னது போலவே தமிழ்நாட்டின் பாம்பன் ரயில் பாலத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த இந்த அமானுஷ திகில் சம்பவத்தை பற்றி தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ திகில் சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணது நம்மளோட சப்ஸ்கிரைபரான ராஜேஷ் அப்படின்னு நண்பா தாங்க. இந்த அமானுஷ சம்பவம் இவரோட தம்பிக்கு நடந்ததுங்க. அவருக்கு நடந்ததை அப்படியே நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காருங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர். அப்படி என்னதான் அவருக்கு ஆச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் ஒப்பந்த ரயில்வே ஊழியராக இவரோட தம்பி ராஜா வந்து பாம்பன் ரயில்வேவில் வந்து வேலைக்கு சேர்றாருங்க, ஒப்பந்த தொழிலாளராக. அவருக்கு என்ன பணினாங்க, ரயில் தண்டவாளங்கள் வந்து விரிசல் ஏற்பட்டால் சரி செய்கிறது, அப்புறம் அந்த பாம்பன் பாலத்தில் வந்து இந்த உப்பு காத்தால வந்து பெயிண்டிங் வந்து டேமேஜ் ஆனால் அந்த பெயிண்டிங் பண்ணுறது. அப்படி ஒரு நாள் மாலை ஆறு மணிக்கு இவங்களோட ஆஃபீஸ்க்கு ஒரு தகவல் ஒன்று வருதுங்க. அது என்ன ஃபோன் கால்னா, இந்த பாம்பன் பாலத்தில் இருக்கிற ரயில்வே தண்டவாளத்தில் வந்து ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு, அதை உடனே சரி செய்யணும்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு வந்து விரைந்து போகிறாங்க சக ஊழியர்களோட ராஜாவும் சேர்ந்து. அந்த விரிசல் விழுந்த தண்டவாளத்தை சரி செய்ய போயிட்டு இந்த ஊழியர்கள் வந்து எல்லாமே முடிஞ்சிருந்துங்க. அந்த முடிகிற ஸ்டேஜில் வந்து நைட்டு ஒரு பதினோரு மணி ஆகுதுங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கிரைண்டிங் மிஷின் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த தண்டவாளத்தை மேலே வந்து இரும்பை உருக்கி அதை சரி செஞ்சுட்டு மேலே கிரைண்ட் பண்ணுறதுக்காக அந்த கிரைண்டிங் மிஷின் வந்து ஒர்க் ஆகாமல் போயிடுதுங்க. அது சுவிட்ச் வந்து ஆன் ஆகன்ற காரணத்தினால ராஜா வந்து அந்த கூட்ஸ் ஏரியாவில் இருக்க போயிட்டு மற்ற ஸ்பேர் மிஷின் ஒன்று எடுத்துகிட்டு வர சொல்லி அமுச்சு விட்றாங்க. அப்போ நேரம் சரியாக வந்து பதினொன்றரை மணி ஆகுதுங்க. அந்த இடத்துல அவர் மொபைல் டார்ச் வெளிச்சத்தோட தட்டு தடுமாறி பயத்தோடவே இரவு நேரம், அது இல்லாமல் கடல் அலைகள் வேற பயங்கரமாக இருக்கும், காற்று சொல்லவே இதுவே ஒரு அமானுஷ சம்பவம் மாதிரி இருக்குங்க அவருக்கு. பயத்தோடு இருந்தாலையும் இவங்ககிட்ட சொல்ல முடியாது இல்லை ஹையர் ஆஃபீஸர்கிட்ட இந்த மாதிரி என்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு பயம் இருந்தாலையும் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு மொபைல் டார்ச் வெளிச்சத்தில் பாம்பன் பாலம் இந்த ரயில் தண்டவாளத்தில் வந்து நடந்து போகிறாருங்க அந்த பக்கம் இருக்க கூட்ஸ் ஏரியாவுக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பெண்மணி வந்து அழ அழுகுற சத்தம் வந்து இவருக்கு பயங்கரமாக கேட்குதுங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னா, மொபைல் வச்சுக்கிட்டு அங்கேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காருங்க, எங்கேருந்து சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு. இவர் ஒரே இடத்துல நின்றுக்கிறத பார்த்துட்டு கடுப்பான அந்த ஐயர் ஆஃபீஸர்ஸ் வந்து ரொம்பவே கடுப்பாயிட்டு ஃபோன் பண்ணிவிட்டு, என்னப்பா ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்க, டக்குன்னு போப்பா, வேலையை முடிச்சுட்டு எல்லாம் தூங்க போக தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. உடனே இவரும் அந்த அழுகுரல் சத்தம் வந்து கேட்டிருக்கிற இடத்தவே பார்த்துக்கிட்டு பயத்தோட வேகமாக வந்து கூட்ஸுக்கு போயிடுறாருங்க. கூட்ஸுக்கு போனதுமே ரிட்டர்ன் போகிறதுக்கு இவருக்கு பயங்க. அந்த கிரைண்டிங் மிஷினை எடுத்துக்கிட்டு ரிட்டர்ன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அங்கே தூங்கிட்டு இருக்கிற அந்த மற்றொரு ஒரு வட வடநாட்டு இளைஞரை வந்து கூப்பிட்டு வர்றாங்க துணைக்கு. என் கூட வா, போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ போயிட்டு அவர் கூட கூப்பிட்டு போன இளைஞரை கூப்பிட்டு போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்து எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த ரெண்டு நாள் வந்து அங்கேயே லோக்கல்லேயே கூட்ஸ் ஏரியாவிலே வந்து செக்யூரிட்டி டியூட்டி போட்டுறாங்க. முடிஞ்ச உடனே ஒரு நாள் மூணாவது நாள் வந்து லீவ் கேட்டுட்டு பரமக்குடிக்கு அவங்களோட சொந்த ஊருக்கு போயிடுறாருங்க ராஜா. அவர் போனதுமே அவரோட அண்ணன் கிட்ட தான், ராஜேஷ் கிட்ட மட்டும்தாங்க இந்த மாதிரி நடந்துச்சு. ஆனால் அருள்கள் வந்து எங்கே வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக அந்த இடத்துல எந்த ஒரு பெண்மணியும் கிடையாது, கீழே கடல் தான் இருக்குது. ஆனால் அது என்ன, அது அமானுஷமா என்னன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து புலம்புறாருங்க. இருந்தாலும் இதெல்லாம் சகஜம்டா தம்பி, இது ரொம்ப நாள் கழிச்சு வேலை கிடைச்சிருக்கு, வேலையை அப்படியே பர்மனெண்ட் பண்ணிக்கலாம், நீ போன்னு சொல்லிட்டு தைரியம் சொல்லி அனுப்பிச்சுட்றாருங்க ராஜேஷ். லீவெல்லாம் முடிச்சுட்டு தன்னோட ஒர்க் பிளேஸ்னா பாம்பன் பாலத்துக்கு வந்து வேலைக்கு போயிடுறாருங்க மறுபடியும் ராஜா. அங்கே போனதுமே பகல் ஃபுல்லாக தூங்கிட்டு நைட்டு வந்து நைட் டியூட்டின்றதுனால அன்றைக்கி புதன்கிழமைங்க, அன்றைக்கி நைட்டு வந்து அவருக்கு ஒரு டியூட்டி ஒதுக்குறாங்க. அது என்னென்னா, பாம்பன் பாலத்து மேலே வந்து இரவு கா கார்டாக இருக்கணுங்க. ஏன்னா பாம்பன் பாலத்தில் நைட் நேரத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, குடிச்சிட்டு வந்து இந்த கல் தண்டவாளத்து மேலே கல் வச்சு வர்றது, அப்படி இல்லைன்னா அங்கே வந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறது, பாலத்து மேலே இருந்து தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய வேலை நடக்குங்க. அதனால அந்த இடத்துல நைட் கார்டாக வந்து இவர் ராஜா வந்து அமுச்சு விட்றாங்க. இவரும் பயத்தோடய டார்ச் ரெண்டு டார்ச் எடுத்துக்கிட்டு வேலைக்கு போயிடுறாருங்க. போயிட்டு சென்ட்ரல் பிளேஸ் வரையும் நடந்துட்டு ரிட்டன் கூட்ஸ் வரையும் நடந்துகிட்டே இருப்பாருங்க நைட்டு ஃபுல்லாகவே. அப்படி நடந்துகிட்டே இருக்கும்போது அந்த பெண்மணியோட அழுகுரல் வந்து மறுபடியும் அந்த இடத்துல கேட்குதுங்க. உடனே ஒரு தைரியத்தை வச்சு வரவழைச்சிக்கிட்டு இப்பயாச்சும் நம்ம பார்த்துருமேன்னு சொல்லிட்டு டார்ச் எடுத்து எல்லா இடத்துலையுமே சுற்றி முற்றியும் அடித்து பார்க்குறாருங்க. அந்த பெண்மணி வந்து அழுகுரல் மட்டும்தான் கேட்குது. ஆனால் அந்த பெண்மணி காணோம். இவர் நடக்கும்போது அந்த வாய்ஸும் இவர் கூட சேர்ந்து கேட்குற மாதிரி கேட்குதுங்க அந்த அழுகுரல். உடனே அந்த கூட்ஸ் ஏரியாவுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டே இருக்காருங்க. அதுக்கப்புறமா சரி என்னதான் ஆகுதுன்னு பார்த்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு மறுபடியும் வந்து போகிறாருங்க. மறுபடியும் அந்த அழுகுரல் வந்து கேட்டே இருக்கு. சென்ட்ரா பிளேஸ் அந்த தூக்கும் பார்த்தீங்களா பாம்பன் பாலம், அந்த ஏரியா கிட்ட போன உடனே அழுகுரல் வந்து இன்னும் நல்லா சத்தமாகவே கேட்குதுங்க. இந்த தண்டவாளம் ஃபுல்லாகவே தேடி பார்த்துட்டு கீழே வந்து இப்படி கீழே குமிஞ்சு பார்க்குறாருங்க. அப்போ அந்த பாலத்தை வந்து தாங்கி பிடிக்கிற அந்த பெரிய பில்லர் இருக்குங்கள, அது சைடில் மேடை மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு பெண்மணி வந்து உக்காந்துட்டு அழுந்துட்டு இருக்கிறத நல்லாவே பார்த்துறாருங்க. உடனே அந்த டார்ச் எடுத்துட்டு அடிச்சு பார்க்குறாருங்க. இருட்டில் ஒன்றுமே சரியாக தெரியல. உடனே ஸ்பேருக்காக இன்னொரு டார்ச் வச்சிருக்காருல, அது எடுத்து ரெண்டு டார்ச்சுமே அடித்து பார்க்கும்போது அந்த பெண்மணி வந்து கீழே உட்காந்துட்டு இருக்குங்க. அந்த பெண்மணியோட முகம் வந்து சைட்லேருந்து பார்க்கும்போது முகம் ஃபுல்லாக ரத்தமாகவும் அப்படியே கிழிஞ்ச ட்ரெஸ்ஸோட அப்படியே உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. இவரு கத்தி கூப்பிட்றாருங்க, யாரும்மா நீ இந்நேரத்துக்கு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தன்னோட ஆஃபீஸில் இருக்கிற கார்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி அவங்க வந்ததுக்கப்புறம் எந்த இடம்னு கேட்கும்போது இந்த இடம்னு சொல்கிறாருங்க. வந்து பார்த்தா அந்த பெண்மணி அந்த இடத்துல இல்லைங்க. கூட வந்த கார்ட்ஸில் வந்து திட்டிட்டு ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா பயத்தில் நானும் வரேன் சார்னு சொல்லிட்டு போயிட்டு போய் தூங்கிறாருங்க. அடுத்த நாள் வந்து சொல்லி அனுப்புகிறாங்க, இது மாதிரி அங்கே சும்மா போயிட்டு பொய்யெல்லாம் எதுவும் தகவல் கொடுக்கக்கூடாது, போ டியூட்டி பாருன்னு சொல்லி அமுச்சு விடும்போது இவர் மறுபடியும் வராருங்க. மறுபடியும் அதே இடத்துல அழுகுற சத்தம் வந்து பயங்கரமாக கேட்க ஆரம்பிக்குதுங்க. இந்த டைம் வந்து அந்த உருவத்தை அவர் கீழே தேடிட்டு இருக்காருங்க. கீழே தான் இருக்கும், இன்னைக்கு எப்படியாவது பார்த்துட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காரு. ஆனால் கீழே இல்லைங்க. அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு தூண் பின்னாடி வந்து ஒரு பெண்மணி நிற்கிறத பார்த்துட்டு இவர் வேக வேகமாக டார்ச் எடுத்துட்டு அங்கே போகிறாருங்க. அந்த இடத்துல கிட்ட ஒரு பத்து மீட்டர் கிட்ட போனதுமே இவருக்கு பயங்கரமான ஷாக்குங்க. அங்கே முன்னாடி நின்னது ஒரு பெண்மணிங்க. தலை ஃபுல்லாக அப்படியே கோரமாக அடிபட்டு அப்படியே ரத்தம் உடஞ்சி போய் பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்காங்க. அப்படியே கிட்ட போக போக இவர் பயத்தில் அப்படியே போயிட்டு சைடில் இருக்கிற இரும்பு கம்பியை வந்து பிடிச்சிக்கிறாருங்க பயத்தில். அப்படியே அந்த உருவம் வந்து இவர் பயத்தில் கத்த ஆரம்பிக்கிறாருங்க, யாராச்சும் வாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த உருவம் அப்படியே காற்றுல அப்படியே மெல்ல மறைஞ்சு போகிறத பார்த்து இவருக்கு பயத்தில் அதே இடத்துல அப்படியே கம்பியை பிடிச்சிட்டு கீழே உட்காந்துக்கிறாருங்க. என்னடா சத்தம் கேட்குது, அதுவும் ஒரே இடத்துல டார்ச் ரொம்ப நேரமாக அடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆப்போசிட்ல அந்த கூட்ஸ் ஆன அந்த கார்ட்ஸ் வந்து வேகமாக வந்து இவரை பார்க்குறாருங்க. வந்து பார்த்தா இவர் பயத்தில் அப்படியே உட்காந்துட்டு அழுந்துட்டே இருக்காருங்க பயத்தில். உடனே என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டு போய் ஏதோ பார்த்து பயந்துருக்கான்னு சொல்லிட்டு கூட்ஸில் கொண்டு போய் படுக்க வைக்கிறாங்க. அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே இவர் சொல்கிறாருங்க, எழுப்பி எழுப்பி சொல்கிறாரு தூக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அவங்க இதெல்லாம் விடுப்பா, இதெல்லாம் சகஜம்தான், ஏதோ ஒன்று நடந்துச்சுல விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பயந்துட்டு ரொம்பவே ஒரு பயந்த சுபாவம் கொண்டதுனால தூங்கும் போது அப்படியே தூங்கிட்டே இருக்காருங்க. அவருக்கு அப்போ ஒரு கனவு ஒன்று வருதுங்க. அது என்ன கனவுனா, ஏன் என்னை விட்டுட்டு வந்துட்ட, என்னை ஏன் பாதியிலே விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த கனவுங்க. ஒரு பெண்மணி வந்து இவர் வந்து இவர்கிட்ட பேசுகிற மாதிரி இவர் பயத்தில் எழுந்து கத்திடுறாருங்க. உடனே சரி இவன் ரெண்டு மூணு நாள் ஒரே ம இதாக இருக்கானே, பயந்துட்டே இருக்கானேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. உடனே அவங்களோட அண்ணன் வந்து இவரை கூப்பிட்டுட்டு தன்னோட ஊரான பரமக்குடி நோக்கி போயிடுறாருங்க. போகும்போதே வந்து காரில் பேசிகிட்டே போகிறாங்க ரெண்டு பேருமே, வாடகை கார் இல்லை. வாடகை காரில் பேசிகிட்டே போகும்போது இது நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சரி விடுடா தம்பி, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மாட்ட எதுவும் சொல்ல போகிறாங்க, அவங்க ரொம்ப பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு தூங்க வைக்கிறாருங்க. வீட்டுக்கு போயிட்டு ஏதோ ஹாஸ்பிட்டல் ஏதாச்சும் போய் பார்ப்போமா, ஏன் ரெண்டு ரெண்டு மூணு நாள் இப்படியே இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்கும்போது ஒன்றும் இல்லை அம்மான்னு சொல்லிடுறாருங்க. அதுக்கப்புறம் சரி நம்மெல்லாம் குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வருவோம், போனால் எல்லாமே சரியாக போயிடும்னு சொல்லி பேசும்போது உடனே இவர் வந்து அங்கெல்லாம் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமாக கத்த ஆரம்பிக்கிறாருங்க ராஜா. உடனே அன்றைக்கி நைட்டு வந்து தூங்கினதுக்கப்புறமா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஒன்றா தாங்க தூங்கிட்டு இருக்காங்க அவங்களோட ரூமில். அப்போ சடனாக ஸ்டூல் வந்து கீழே விழுற சத்தம் கேட்டதுமே அண்ணன் வந்து கண் விழிச்சுக்கிறாருங்க. பார்த்தா தன்னோட தம்பி வந்து ஃபேனில் வந்து கயிறு மாட்டி தொங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கத்திடுறாருங்க. உடனே அவங்க ரூமுக்கு வந்து கதவு கிடையாதுன்றதுனால வேகமாக அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் உள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த கத்தியை எடுத்து அந்த கயிறை அறுத்து காப்பாற்றிடுறாங்க, தண்ணியெலாம் கொடுத்துட்டு. அப்புறம் அவரே என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி என்னை காப்பாற்றிடுவீங்க, ஆனால் நாளைக்கு நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லும் போது இவங்களுக்கு ரொம்பவே பயம் வந்துடுதுங்க.
விடிய விடிய வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேருமே ராஜாவுக்கு வந்து காவல் காத்துட்டு இருந்திருக்காங்க தூங்காமே, பையனுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுமோன்ட்டு. அடுத்த நாள் வந்து எழுந்த உடனே அவர் போய் சொல்லி அவங்க காரில் ஏற்றி வந்து கூப்பிட்டு போயிறாங்க அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு. குலதெய்வம் கோயில் வந்து அந்த புளியாந்தோப்பு வழியாக தாங்க போகணுமா. அப்படி போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கார் உள்ளே போக போகவே இவர் காரில் வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், நான் தான் கோயிலுக்கெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டுன்னு. அதுக்கப்புறம் வற்புறுத்தி அவரை வந்து நாலஞ்சு பேர் சேர்ந்து கட்டுப்படுத்தி வந்து க கோயிலுக்குள்ளே கூப்பிட்டு போயிருக்காங்க. கோயிலுக்குள்ளே போன உடனே பூசாரி வந்து திருநீர் எடுத்து முகத்தில் வந்து போட்டதுமே அப்படியே மண்டி போட்டு உக்காந்துறாருங்க. அதுக்கப்புறமா வந்து சாமியாடி இந்த மாதிரி யார் நீன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் வந்து அந்த பாம்பன் பாலத்தை பகுதியை சேர்ந்த ஒரு பெண்மணிங்க, மீன் பிடிக்கிறதுக்காக போகும்போது பகல் டைமே அங்கே இருக்கிறவங்க அந்த பெண்ணை வந்து கெடுத்து கீழே தள்ளி கொன்றுருக்காங்க. இது அது நடந்தே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆயிருக்குங்க. அப்போ இருந்து இதே இடத்துல தான் நான் சுற்றிட்டு இருக்கேன். எல்லாருமே எந்த ஆண்மகனையும் பார்த்தாலையும் அந்த நேரத்தில் நான் வந்து காவு வாங்கிட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமாக பேசுதுங்க அந்த பெண்மணி. உடனே அந்த பூசாரி என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட குலதெய்வம் அந்த சாமி கிட்ட இருந்து வந்து எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு வந்து தலையில் வச்சு பிழிஞ்சு விட்றாங்க. அப்புறம் நார்மல் ஆகிடுறாரு ராஜா. சரி, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்திரமா வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அமாவாசை வருது, அப்போ பூஜை பண்ணால் எல்லாமே சரியாக போயிடும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாருங்க. அன்னைக்கு போன அவர் அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் வந்துட்டு அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே நார்மலாக இருக்கார். அடுத்த நாள் விடிஞ்சால் கோயிலுக்கு போகலான்ற ஸ்டேஜில் வந்து சரி இவன் தான் நார்மலாக இருக்கானேன்னு சொல்லிட்டு எல்லாம் போய் நிலத்துல இருக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ரிட்டன் வந்து சாயங்காலம் வந்து பார்க்கும்போது அவர் அவரோட ரூமில் வந்து ராஜா தூக்கு போட்டு இறந்துட்டாருங்க. ரொம்பவே வருத்தத்தோட மறுபடியும் அந்த காரியம் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் கழித்து அவங்க கோயிலுக்கு போய் ரிட்டன் கேட்குறாங்க. அப்போ தான் சொல்லியிருக்காங்க, அந்த ஆன்மா வந்து பத்திரமா பார்த்துக்க தானே சொன்னேன், ஆனால் அந்த ஆன்மா வந்து அவன் சொன்ன போலயே கூட்டிகிட்டு போயிடுச்சு, தன்னை கெடுத்தவங்களான்னு நினச்சி தான் இவனை கூட்டிகிட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சிருக்காருங்க.